திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில குடிக்கிற நீர் அதுல கூட மலம் கலக்கப்படுகிறது. எவ்வளவு கொடுமையான விஷயம் சிந்திச்சு பாருங்க. இந்த ஆட்சி வந்த பிறகு வேங்க வயல்ல இன்னும் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. ஒரு கையிலாகாத அரசாங்கம், ஒரு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். வேங்க வயல் பிரச்சனை தீர்ந்த பாடு இல்ல. அதற்குள்ள மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே அங்க வடுகப்பட்டிக்கு பக்கத்துல அமைச்சியாபுரம், அங்கு இருக்கின்ற புதிதாக கட்டப்பட்ட மேல்நிலை தொட்டி திறக்கின்ற பொழுது அங்கே மலம் கலந்த நீர். எவ்வளவு கொடுமையானது. இந்த ஆட்சியில இப்படிப்பட்ட நிகழ்வு தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இதையெல்லாம் கண்டுபிடித்து தீர்க்கக்கூடிய அளவிற்கு முதலமைச்சருக்கு திறமை இல்லை. ஆகவே அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஒரு நல்ல அற்புதமான அதிமுக ஆட்சி வளர நீங்கள் வாய்ப்பை தர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.